ஏக இறைவனின் சாந்தையும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக அன்பான அதிரை வாழ் சொந்தங்களே, இவர் பேர் வந்து பஷீர் அகமது. இவர் எங்கே குடியிருக்கிறார் என்றால் புதுப்பள்ளி அருகாமையில் இருக்கிறார்.
புதுப்பள்ளி.
இவர் வந்து அதிரை நிழல் சொந்தங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். தற்போது எனக்கு எந்த நாளைக்கு இருப்பேனா இன்னைக்கு இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. நான் உங்களை வந்து பல பேர் அதிரை நிழலை சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் உங்களை நான் சந்திக்கிறேன், எனக்கு ஒரு பதிவு போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சம்மதத்தோடும் நம்ம அந்த பதிவை போடுறோம். ஆ சொல்லுங்கள் பஷீராக்கா, என்ன எப்படி நீங்கள் உங்களுக்கு அதிரை நிலை தெரியுமா? பார்த்துருக்கிறீங்களா?
ஆ
என்ன பா அதிரை நிலை தெரியுமா?
அது எனக்கு தெரியும். இந்த நான் எல்லாத்தையும் நான் போகலை.
ஆ
ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டும் இல்லை, போய் பார்த்தேன், ஏதோ செஞ்சாங்க.
ஆ ஆ ஆ
கடைசியில் யாரும் வந்துக்கிட்டு ஊரில் எனக்கு ரொம்ப வேண்டிய ஆளும் இல்லை.
ஆ
ஏன்னா அப்படிங்கிறதுனால என்னால் பண்ண இப்போ என்னால் நடக்க முடியல.
என்ன யார் சொன்னது? என்ன யார் சொன்னது உங்களுக்கு?
இல்லை இப்போ உங்களை வந்துக்கிட்டு ஜப்பாரை பாருங்க அப்படின்ட்டு அனுவர் சொன்னாப்புல, குண்டு அனுவர்.
ம் சரி சரி சரி.
ஏன்னா ஜப்பாரை பாருங்க, ஜப்பார் மூலியமாக சொல்லுங்க.
ஆ ஆ சரி சரி.
ஏன்னா அப்படி
அவர் மூலமாக இவர் மூலமாக எல்லா புகழும் இறைவனுக்கு. இப்போ உங்களோட கோரிக்கை என்ன?
என்னுடைய கோரிக்கை.
ம் ம்
இந்த ரிப்போர்ட்டு கொடுத்துட்டேன். கோயம்புத்தூர் வரையும் போயிட்டு வந்துருச்சு.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு ஹார்ட்டு ரொம்ப வீக்காக முப்பது பெர்சன்ட் தான் இயங்குது.
ஆ ஆ எத்தனை பர்சன்ட்டு?
வெ முப்பது பெர்சன்ட் தான் இயங்குது.
ஆ
வெதரெல்லாம் ரொம்ப இதாக போய் காலெல்லாம் வெடித்து போய் எந்த வேலை வெட்டிக்கும் போக முடியலை.
ஆ ஆ
ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். சாப்பாடெல்லாம் எடுக்க மாட்டேங்குது.
இவர் ஒரு காலத்தில் சூப்பு கடையில் ஃபேமஸாக இருந்தார்.
ம்
ஆனால் இவர்கிட்ட ஒரே ஒரு மைனஸ் இருந்தது. அதை வந்து அவர் வந்து பகிரங்கமாக ஒத்துக்கிட்டார்.
ஆமாம், நானாக ஏற்பட்டுக்கிட்டேன்.
அவராக ஏற்படுத்திக்கிட்டேன்ட்டு பகிரங்கமாக ஒத்துக்கிறாரு. இந்த சகோதரரை காணக்கூடிய சகோதரர் சகோதரிகளை இவருக்காக நம்ம ஏதேனும் உதவுவோம் என்ற ஒரு நியத்து வைங்க. நாளைக்கு இவரை வந்து அந்த அவருக்கு உதவக்கூடிய அந்த உதவியானது, இவர் சொல்கிறாரு எனக்கு சாப்பாடு இறங்கலை, எனக்கு பழ வகைகளை தான் அது கூட வாங்குறதுக்கு என்னால் காசு இல்லைங்கிறாரு. அதே போல் உங்கள் குடும்பத்தில் இதை பதிஞ்சால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்லை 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 அதெல்லாம் கிடையாது.
ஆ உங்கள் சமூகத்தோட ஆ
வீட்டுக்குள்ளே இருக்க முடியலை, எனக்கு நிம்மதி இல்லை.
ஆ ஆ
வீடு கொண்டு வீடு என்ன அதுக்குள்ளே நான் இருக்க முடியலை. நான் இந்த வாசல்லாம் வந்து உட்காடுறேன்.
ம் ம்
என்ன சேரை போட்டுக்கிட்டு இங்கனுக்குள்ளே தான் உட்காடுறேன்.
ம் உங்களுக்கு என்ன உதவி, என்ன மாதிரி உதவி வேணா எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா இப்போ எனக்கு அதுதான்ப்பா, எனக்கு இதான்ப்பா எனக்கு நான் இருக்கிற வரை எதை நான் சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்கேன்.
ம்
அதுக்காக வந்துக்கிட்டு நான் வீடு வாசல் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், பொண்ணை கட்டணும், கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இல்லை
உங்களுக்கு குழந்தைகள் எதுவும் இருக்கா?
இல்லை.
இல்லை.
ஆஹா.
இவர் வந்து அதிராம்பட்டினத்தில் மிகவும் வந்து எல்லாருக்கும் அறியப்பட்டவர். கண்டிப்பாக இவருக்காக நம்ம வந்து இவர் கடந்த கால வாழ்க்கையை நினைக்காம இந்த காலத்தில் இவருக்கு இயலாமையை எண்ணி உதவியை வழங்குமாறு நம்ம சமூக நல சார்பாகவும் அதிரை நிழல் சொந்தங்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன். நம்ம சகோதரனாக நினச்சி நம்ம உதவுவோம். வாங்க, வேற எதுவும் சொல்ல வரீங்களா?
இல்லை, இதான் நடப்பு. இப்போ உங்கள்கிட்ட சொல்லி காட்டினது தான்.
ம் சரி. இது அதில் நல்ல பொது வெளியில் போகிறதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானே?
ஆ, சமாதானம்.
சம்மதம் தானே? உங்கள் நம்பர் எது சொல்லுங்கள்.
என் நம்பரு என்னட்ட ஃபோன் இல்லை.
ஆ
இது ஃபோனுனாக்கா வீட்டில் உள்ள நம்பர், அது சரியாக வராது.
சரி.
ஏன்னா ஆ இது மாற்ற வேண்டிய அது கூட வழி இல்லை. கலர் வேட்டி தான் வெள்ளை.